Hi guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கொழுக்கட்டை எல்லாருமே சாப்பிட்டுருப்போங்க. அதாவது வந்து அதுக்குள்ளே எள்ளெல்லாம் ஸ்டஃப் பண்ணி இருப்பாங்க. அந்த கொழுக்கட்டை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரயானுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுதாங்க ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் இன்றைக்கி. சரி வாங்க பார்க்கலாம். இது வந்து கருப்பு எள்ளு தாங்க. இது கொஞ்சம் வந்து கடாயில் போட்டு கொஞ்சமாக சூடு பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து எள்ளில் வந்து பிசுபிசுப்பு தன்மை அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி சூடு பண்ணும்போது கொஞ்சம் கம்மியாகுங்க. அது வந்து மிக்சரில் போட்டு அரைக்கும் போது உங்களுக்கு வந்து ஈஸியாக மசையும். ஸோ அதனால் கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு சும்மா சூடு ஏறுற வரைக்கும் அந்த பதத்துக்கு ஏற்ற மாதிரி வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் நம்ம போட போகிறது வேர்க்கடலை தாங்க. வேர்க்கடலையும் அதே மாதிரி தாங்க. சட்னிக்கெலாம் நம்ம வந்து வறுக்கிற மாதிரி இதுக்கும் கொஞ்சம் ப்ரௌனிஷாக வறுத்துக்கணும். ரெகுலராக செய்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இது தெரியாதவங்களுக்கு நான் சொல்லித்தரேன். எனக்கும் தெரியாது தாங்க, நான் செகண்ட் டைம் தான் ட்ரை பண்ணுறேன். ஏன்னா இது வந்து கொஞ்சம் வேலை அதிகம் தான். ஆனால் ரயானுக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருமே நல்லா சாப்பிடுவாங்க. அதை விட வந்து அதில் ஸ்டஃபிங் வைக்கிறாங்க பார்த்தீங்களா, அதை அப்படியே சாப்பிடுவாங்க. அதுக்காக தாங்க நான் இப்போ ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். அப்பப்போ கேட்டுகிட்டே இருப்பான் ரயான், அது வேணும் வேணும்னு சொல்லிட்டு. அதனால் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம் அதுவும் சேர்த்து அப்படின்னு சொல்லிட்டு தாங்க கொழுக்கட்டை செய்யவே ஆரம்பித்தேன். சரி வாங்க, இதுவும் நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சு. இதுவும் தட்டில் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு வெல்லம் தாங்க. வெல்லம் தான் நான் சேர்க்க போகிறேன். நான் எடுத்துருக்கிறது வந்து ஒயிட் வெல்லம் தான். இது வந்து நல்லா இடிச்சிக்கணும். இடிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிக்சரில் போடும்போது கொஞ்சம் ஈஸியாக வந்து உங்களுக்கு மிக்சர் ஆகும். அதாவது மூணுமே சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க ஜாரில். இது வந்து நான் சுடு தண்ணி வச்சுருக்கேன். எதுக்குன்னா மாவு கலக்கிறதுக்கு. நம்ம வந்து கொழுக்கட்டை வந்து அரிசி மாவில் தான் செய்வோம். அது எல்லாருக்குமே தெரியும். அது தாங்க பேசிக்கு. அதில் தாங்க இன்றைக்கி நம்ம கொழுக்கட்டை வந்து செய்ய போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சிங்க. மிக்சரில் போட்டு நல்லா அரைச்சாச்சு. ஒரு மாதிரி கொர கொரன்னு தான் அரைக்கணும். இது வந்து ரயானுக்காக தான் எடுத்து கொடுக்குறேன். ஏன்னா அவர் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காரு. சரி வாங்க, அவர் எப்படி வெயிட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம். இது ரயானுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அவன் வந்து ரொம்ப வெயிட் பண்ணிகிட்ருக்கான். ரொம்பவே ஹாப்பிங்க ரயானுக்கு. என்ன இது வந்து கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும். அதனால் இது பசங்களுக்கும் நல்லது, உடம்புக்கும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம் அப்பப்போ. இதில் வந்து கொஞ்சமாக கீ விட்டு நீங்கள் வந்து உருண்டை பிடிச்சி கொடுத்துட்டிங்கன்னா அது வந்து எள் உருண்டை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டைப்பில் தான் அதுவும் செய்வாங்க. ஸோ அப்படியும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி பண்ணி ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாங்க. பசங்களுக்கு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ வாங்க, இது வந்து கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்குது. அதெல்லாம் வந்து நம்ம உடச்சிக்கலாம். இந்த மாதிரி தூள் மாதிரி ஆகிட்டா தான் அதில் வச்சு ஸ்டஃப் பண்ணுறதுக்கு உங்களுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும்.
ஓகே, ஓரளவுக்கு எல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம வந்து மாவு தாங்க பிசைய போகிறோம். வாங்க மாவு எப்படி பிசைறதுன்னு பார்க்கலாம். நம்ம சுடு தண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த சுடு தண்ணி வந்து ஒரு பேசன்லேயோ இல்லை எதில் நீங்கள் மாவு கலக்க போகிறீங்களோ அதில் போட்டுட்டு தேவையான அளவு மாவு எடுத்துகிட்டு அந்த தண்ணியில் விட்டு கலந்துக்கோங்க. நான் வந்து ஒரு 3 கரண்டி வந்து மாவை எடுத்துக்கிறேன். ஏன்னா அவ்வளோதாங்க சாப்பிடுவாங்க, அதுக்கு மேலே எங்கள் வீட்டில் சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் நிறைய சாப்பிடுவீங்கன்னா இன்னும் 4 கரண்டி கூட சேர்த்து போட்டுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி தண்ணி நீங்கள் சூடு பண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி வந்து ரொம்ப சூடாகவும் வேணாம், அப்புறம் மாவு பிசையறதுக்கு வந்து கஷ்டமாயிடும். ஒரு பதமாக உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ பிசையறதுக்கு அந்த மாதிரி வந்து சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு உதிரி உதிரியாக பிசைஞ்சிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணும்னா தண்ணி விட்டு நல்லா கெட்டியாக பிசைஞ்சிடணும்.
தண்ணி வந்து அதிகமாகிடுச்சின்னா உங்களுக்கு கொழுக்கட்டை வராதுங்க. ஸோ பார்த்து தான் யூஸ் பண்ணணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அந்த பதத்துக்கு வந்துடுச்சுங்க. இப்போ பாருங்கள், நான் எடுத்து காமிக்கிறேன் உருண்டை பண்ணி. அந்த மாதிரி வந்து நீங்கள் அந்த பதத்துக்கு வந்து மாவு பிசைஞ்சிக்கோங்க. அப்போ தான் அந்த உருண்டை பண்ணி அதை இது பண்ணுறதுக்கு அந்த ஸ்டஃப் வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. என்கிட்ட வந்து அந்த அச்சு எல்லாம் கிடையாது. ஸோ நான் கையில் தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி பண்ணணும் பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் ஊற விட்டுருங்க மாவு. அப்போ தான் வந்து நல்லா சாஃப்டாக வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உருண்டை எடுத்துகிட்டு கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்குங்க. கையில் செய்யணுன்னா தடவிட்டு அதுக்கப்புறம் இப்படி மொல்லமாக வந்து நல்லா புஷ் பண்ணி விடுங்க. புஷ் பண்ணி விட்டிங்கன்னா அந்த ரவுண்ட் ஷேப்பில் உங்களுக்கு கிடச்சிடும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அந்த ஸ்டஃப் வச்சு ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிடணும். அவ்வளோதாங்க. கொழுக்கட்டை இந்த மாதிரி தான் பிடிச்சி வைப்பாங்க. இந்த மாதிரி உள்ள ஸ்டஃபிங் வச்சுட்டு கொஞ்சம் அப்படி இப்படி தாங்க வரும். நாம் தான் அட்ஜஸ்ட் பண்ணி அதை சரி பண்ணணும். ஸோ மூடியாச்சு க்ளோஸ் பண்ணிவிட்டு அதை வந்து இட்லி குண்டானில் தண்ணி போட்டு இட்லி குண்டானில் வேக வச்சுட்டா நம்ம கொழுக்கட்டை ரெடி ஆகிடுங்க. வாங்க நான் எவ்வளோ பிடிச்சி வச்சுருக்கேன்னு பார்க்கலாம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 15 அந்த மாதிரி பிடிச்சி வச்சுருக்கேன். ஓகே, இப்போ ரெடி ஆகிடுச்சுங்க. வாங்க எடுத்து அடுப்பில் வச்சு வேக வச்சிடலாம். இது வந்து நான் சொன்ன ஸ்டஃபிங் தாங்க. இதை நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். ஏன்னா ரயானுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அவன் கேட்கும் போதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்நாக்ஸ் மாதிரி போட்டு தந்துடுவேன். ஸோ அவனு சாப்பிட்ருவான். இப்போ நான் போட்டு கொடுத்தது வந்து ஃபுல்லாகவே காலி பண்ணிட்டாங்க. ஸோ இது வந்து ரொம்ப சத்து தான். இது இந்த மாதிரி நீங்கள் பசங்களுக்கு செஞ்சு தரலாம். நம்ம வச்ச கொழுக்கட்டை வந்து வெந்துட்டுருக்கு.
ஸோ ரெடி ஆகிடுச்சுன்னு பார்க்கலாம் வாங்க. இது எப்படி நீங்கள் செக் பண்ணணும்னா, ஒரு கத்தி ஒன்று எடுத்துக்கோங்க. இல்லைனா ஒரு கம்பி எதுனா இருந்தால், முறுக்கு சுடுற கம்பி அந்த மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அதை எடுத்துகிட்டு ஒரு டிப் பண்ணி பாருங்கள். அதில் வந்து மாவு ஒட்டாமல் வந்துடுச்சுன்னா வெந்துடுச்சுன்னு அர்த்தம். மாவு ஒட்டிச்சுன்னா வேகலை அப்படின்னு அர்த்தம். மாவு ஒட்டிச்சுன்னா திருப்பி மூடி வச்சுருங்க. மாவு ஒட்டலைன்னா எடுத்து சர்வ் பண்ணிவிடுங்க. ஸோ இப்போ நமக்கு வந்து ஒட்டாமல் வருது. ஸோ நமக்கு கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ Raiyaan வந்து ரொம்ப வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. அவருக்கு எடுத்துகிட்டு போயிட்டு கொடுக்கலாம், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அவர்கிட்டே கேட்கலாம் வாங்க. ஸோ வந்துடுச்சு கொழுக்கட்டை அப்படின்னு சொன்னோடனே கொடுங்க கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுந்துட்டாரு. சரி வாங்க கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு சாப்பிட்றா அப்படின்னு சொன்னால் சூடாக இருக்குது அப்படின்னு சொன்னால், சரி நானே ஊட்டி விட்றேன் சாப்பிட்டு பார்த்து சொல்லி எப்படி இருக்குன்னு சொன்னால் சூப்பராக இருக்குமா அப்படின்னு சொன்னால். ஓகே வியூவர்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோஸ்லாம் ஷார்ட்ஸ்லாம் நிறைய இருக்குது, பார்த்துட்டே இருங்க. Thank you. Next வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.